விழுப்புரம் மாவட்டம் காணையில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 2003 2004ஆம் ஆண்டு சேர்ந்த முன்னாள் பள்ளி மாணவர்கள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் 20 ஆண்டுகளுக்கு பின் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள், 20க்கும் மேற்பட்ட முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் தங்களது பழைய நினைவுகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு மைக் செட், ஸ்பீக்கர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கருவி உள்ளிட்ட உபகரணங்களை பள்ளிக்கு வழங்கினர். பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தும் வகையில் 90s கிட்ஸுகள் சாப்பிடும் கமர்கட், எடைக்கல் மிட்டாய், மம்மி டாடி மிட்டாய், கயிறு மிட்டாய் போன்றவற்றை சாப்பிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
9லேருந்து 2004 கல்வியாண்டு வரைக்கும் நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன் காணையில். அப்போ வந்து இது ஹை ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து நான் 10th முடிச்சுட்டு வெளியே போனதுக்கப்புறம் நிறைய லைஃப் வந்து மிஸ் பண்ணேன். பட் இன்றைக்கி வந்து இந்த தருணம் வந்து பார்த்திங்கன்னா 20 வருடங்களுக்கு பிறகு எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருங்களை கூப்பிட்ருக்கோம், அதேமாதிரி எங்கள் நண்பர்களை கூப்பிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே ஒட்டு மொத்தமாக வந்து இங்கே கலந்துக்கிட்டு இந்த நிகழ்வு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனுஷன் வந்துட்டு ஒரு லைஃப்பை வந்துட்டு எப்படி வாழணுன்றதுக்கு ஒரு 4 பேசிக்கான விஷயம் இருக்குது. அந்த 4 பேசிக்கான விஷயத்தில் ஃப்ரெண்ட்ஸு முக்கியம், கெரியர் முக்கியம், ஃபேமிலி முக்கியம், அடுத்தது ஹெல்த் முக்கியம். இந்த 4 விஷயமும் ஒத்துழைச்சி இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு சிறப்பாக நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம். இதில் நாங்கள் மிஸ் பண்ண அத்தனை லைஃப்பையும் இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ரீஃபில் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீச்சர்ஸ்லாம் நாங்கள் கூப்பிட்ட எல்லா டீச்சர்ஸுமே வந்துட்டாங்க. மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த நிகழ்வு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான, மற்றற்ற மகிழ்ச்சியான நேரமாக இருக்குது. இதுக்கு ஒத்துழைச்ச அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
காண ஸ்கூலில் தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். 20 வருஷம் கழித்து இன்றைக்கி எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், என்னோட படித்த மாணவ மாணவர் எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அவங்கவுங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
காணையில் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஒன்றா மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாங்கள் பண்ணோம். ஒன்றா மீட் பண்ணால் நாங்கள் ஒன்றாவதுலேருந்து படித்த ஸ்டூடெண்ட்டும் இருக்கோம், ஆறாவதுலேருந்து படித்த ஸ்டூடெண்ட்டும் இருக்கோம். முடிஞ்சோம் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு திசையில் இருந்தோம். இந்த நாள் வரதுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன் கேட்டேன்னா, இப்போ வளர காலகட்டம் இருக்க பசங்களை விட நாங்கள் வளர்ந்த விதம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு அண்ணன் அண்ணனாகவும் வருவோம், ஃப்ரெண்ட்ஸை நல்லா டச் பண்ணுவோம், நல்லாவே பாய்ஸ் கூட இருப்போம், சாப்பாடு தட்டு ஒன்று எடுத்துன்னு சாப்பிடுவோம் நாங்கள் ஃபஸ்ட்டு. அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். வத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலலாம் வச்சுட்டு சாப்பிடுவோம், கொய்யாக்காய் இருக்கும். ஸோ அந்த டைமில் உணவு வகைகள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்ல இரும்பு சத்துடைய உணவுகள் வகைகள்லாம் நிறைய இருந்தது. இப்போ வேணால் நிறைய விஷயங்கள் மாற்றமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வந்து நாங்கள் பேசவும் வந்திருக்கோம், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பார்க்க வந்திருக்கோம். அது இல்லாமல் அவங்களுடைய உறவு வகையில் அவங்களுடைய பசங்களுடைய பார்க்க வந்திருக்கோம். எங்கள் டீச்சரை முக்கியமாக நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். ஏன் கேட்டேன்னா, இன்றைக்கி நான் அப்பா அம்மா ஒரு ரோலில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ வந்து இப்போதைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி பண்புகள் என்கிட்ட இருக்குன்னு அப்போ விளையாட்டுத்தனமாக இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. எங்கள் டீச்சர்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இது இப்போ தான் நாங்கள் வந்து ரியலைஸ் பண்ணுறோம் நாங்கள். அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.